Hello friends, welcome to Bhava's cooking. வாங்க நம்ம இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ரெண்டு வாழைக்காவை இந்த மாதிரி தோல் சீவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் பொரிஞ்ச உடனே நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்த வாழைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க, சும்மா தண்ணி தெளித்து விடுற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு போதுமான்னு பார்த்துட்டு. மேலே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பரட்டிக்கோங்க. 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், உடையாமல். சிம்லேயே வச்சு வறுத்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பரட்டி பரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.